Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாயே, இப்படியே உன்னை என்ன செய்ய?
ஏய்,
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து
சிட்டிக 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 பண்ணி பேசுறியோ?
இப்ப கவ்வ போது பாரு.
அண்ணனிடம் சென்று என்ன சொல்ல போற?
மென்டலுங்க நாங்கோ தாலி அறுத்த பசங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறேன் தெரியுமா?
யாருன்னா?
பரிங்கப்பட்டு வந்து பார். பன்னீர் ஐயா சொல்லுவார், ராகவன்
வா. ஏய், அந்த மணிலாவது கீழே பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஏய் படிங்க. ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்து கொண்டாய்? ஏமா,
சத்தியமாக சொல்கின்ற தளபதிகாரி, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷயம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்து விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
தங்களுக்கு தெரியுமா? அந்த பாவி எங்கிருக்கின்றார்?
எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது.
அப்படியா? எங்க இருக்கிறான்?
அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கோர வேண்டுமா?
ஆமா.
அப்படி சொல்லிவிட்டால் நான் சொல்ற இடத்துக்கு நீ வரையா?
என்னது?
நான் உன்னிடம் கூறுகிறேன்.
நீங்கள் பேசும் வார்த்தை எனக்கு புரியவில்லை.
புரியவில்லையா? உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை காட்டிக் கொண்டு தாள் எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ,
எதை கேட்டாலும் தரையா?
அந்த துணி காஞ்சி எடுத்து போடுமா, முன்னுங்க அடப்பான். ஏன்டா பாடி இந்த மாதிரி அழிஞ்சுங்க அடப்பீங்க?
எதை கேட்டாலும் தராலும் பாய்கோ. அந்த அமிர்தத்தை நான் பருக வேண்டுமே.
உங்க பேத்தி மாதிரி இல்லை இது.
ஏது மாதிரி விட்டுடா பாய்கிட்டே பேர். நான் என்ன பார்த்தா கிழமை தெரிஞ்ச
டை அடிக்கிறேன்னா வயசு
கேட்ட போய் நான் உன்ன மாதிரி வயசானாதான் சொல்லிட்டா பாடுறா.
தை பிறந்தா
16 தான் சொல்றாரு. என்ன
என்றும் 16.
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
எங்க இருக்கிற அந்த பாவி?
ஐயாம் இந்த விஐபி நானே தான்.
வாடா
ஐயோ, என்ன டமால சத்தம் கேட்டு? ஏம்மா பாட்டில் யாரும் உடச்சிட்டாங்களா? டேய் கண்ணா, பையில உடச்சது டமா.
ஏய் ஒஸ்டாங்களா?
கொஞ்சம் கூட வெடி கட்டி குடிப்பேடாப்பா. நீ
டேய் என் நஷ்டடா.
யாரு?
இந்த இந்தி காட்சி
என்ன ஆணவம் இருந்தா இந்த இந்தி காட்சி இந்த ஆந்திரக்கார மேல கைய வச்சுக்கிறேன். அதை இந்த மலையாளத்தாங்கிட்ட நீ சொல்லிங்கிற.
அதான் ஏய்
அட பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுதே நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சந்தித்து உனக்கு தகுந்த தண்டனை.
ஏய் உன் அண்ணனிடம் சென்று என்னை காட்டி கொடுக்க போகிறாயா?
ஆமா,
உன்னை விட்டால் தானே. ஏய், அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக என்னை பத்தி நான் சொன்னேனே,
பெருமையா பேசினேன்.
பெருமையா பேசினாங்க.
இட்டக்கால் செருப்புக்கு சமமா 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெற்றியில திலகமாக வைக்கிறோமா, பூஜை அறையிலே வணங்கி வந்து வேற மாட்டிக்கிச்சுரா எனக்கு.
இல்ல, நான் அப்படிலாம் சொல்லல. ஆ
அதை வேற கேட்டப்பா, அதை பார்த்தா ஞாபகம் எனக்கு.
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம், அந்த செருப்புக்கு சமம்.
என்னை பத்தி பெருமையாக பேசினா உனக்கு நான் மாலை சுட்டிருப்பேன். பெருமையாக பேசவில்லையே. எங்க நான் ஞான வேலை விட்டுக்கிறான்
உள்ளூர்ல போட்டா நானும் வேலை வச்சுக்கணும்.
போயிட்டானா? ஆகவே இனிமுத கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
ஐயோ வேண்டாங்க, என்ன விட்டுடுங்க ஐயா, நான் எங்கன்னா போயிடுறேன்.
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தியாக வேண்டும்.
சாரலா,
இந்நாட்டு அமைச்சர் என்று பாராமல் ஒரு போட்டு.
அது மட்டும் என்னை பத்தி பேச வேண்டும் என்றால் உன் ஒப்பன் பேசுறா, ஒப்பன் பேசுறா, நான் ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன்.
உண்மை உண்மை உண்மை.
உன் தாய் மகாராணி பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். இந்நாட்டு இளவரசன் ஒன்னும் பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். ஒரு சின்ன பொண்ணு நீ பார்ப்பதற்கு ஓலை வாழை கருவாடு மாரி இருக்கிற நீ, ஏய் என்னை பத்தி பேசலாமா? நீ சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்னேன், பாத்தியா?
பேசக்கூடாதுதான் தவறு ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பேசிட்டேங்க.
இப்ப கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? என்ன தவறு தானே?
என்னை
ஆகவே
மாபெரும் சபையில ஒரு ஏழை உடன் பிறந்த தங்கையை பிறந்த நீதி கேட்க வந்திருக்கிறான்.
காப்பாத்துங்க ஐயா.
அவன்
தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
இப்ப கேட்டு என்ன பிரயோஜனம்?
ஐயோ நான் தெரியாம பேசிட்டேனே.
இல்லையே. ஆகவே இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. நீ செல்வது அரவக்காடு. அது என்ன துணிவு? எத்தனை ஏத்து பேச உங்களுக்கு, எத்தனை ஏத்து பேச உங்களுக்கு, அடி முன்ன தெரியாம மம்மன உனக்கு, முன்ன தெரியாம மம்மன உனக்கு மரியாதை தெரியாம கட்சியில பேச என்ன நினைக்கிறீங்க? நான் உன்னையத்தான் சொன்னேன், உன்னையத்தான் சொன்னேன்.
நீயே என் வாழ்வுக்கு நிகரான. ஐயா கூப்பிடுறார். சுட சுட அதிர்ஷ்டம் சுட்டு தராங்க, அப்ப வாங்கிட்டு வா.
ஏய்
அந்த டவல் போடு. என்ன அது ரத்தமாக்குது?
இங்க வா, இங்க வா.
என்னடா எங்க கட்டிருந்தாங்க மோட்ரு?
ஏன் மோட்டர் மூடுற? வாடங்க.
ஏய், சொட்டு நீர் பாசனம்.
வா என்றால் வர வேண்டும். அழைப்பது யார்? Come on.
மோட்டரை ஏன் மூடுற சொல்லு? பனியில் நனைஞ்சிரும், மோட்ரு செல்ஃபு எடுக்காது, அதனால மூடுறன்னு காலான்னு சொல்ல.
வா வா வாடா, வாடாங்க, வாங்க. என்ன நான் என்ன ஓ மேல நான் ஓ நீங்கடா.
என்னடா அவன் வித்த காட்டிக்கிறான், நீ என்ன பார்த்துக்கிற?
ஏய், நீ போ, நீ போ, நீ போ. ஏய் வாடங்க.
குரு எங்க குரு அடிச்சா தான்.
ஏய் வாங்க.
விநாயகர்.